புதிய தமிழகம் கட்சி சார்பில் இடஒதுக்கீடு மீட்பு கருத்தரங்கம் மதுரை கடச்சனேந்தலில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது.
தமிழகத்தில் பட்டியல் பிரிவுக்கூடிய பெரும்பான்மையான தேவேந்திரகுல வேளாளர்களும் ஆதிதிராவிடர் சமுதாய மக்களும் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகிறார்கள். இந்த குறைபாட்டை நெறிமுறைக்கு மாறான அந்த சட்டத்தை, அந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக கடந்த நவம்பர் மாதம் ஏழாம் தேதி சென்னையிலே ஆர்ப்பாட்டம், தொடர்ந்து டெல்லியிலே இரண்டு நாள் கருத்தரங்கம் நடைபெற்றது. அதேபோன்று அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி அன்று உச்சநீதிமன்றம் இடஒதுக்கீடுகள் வழங்குகின்ற பொழுது எந்த ஒரு சமுதாயத்தினருக்கும் முன்னுரிமை வழங்கக்கூடிய வகையில் சட்டங்கள் இயற்றப்படக்கூடாது என்றும் அறிவுறுத்தியிருக்கிறது. ஆனால் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கும் மாறாக தமிழ்நாடு அரசு பட்டியல் பிரிவினருக்கான பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டில் மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை அருந்ததி என்ற ஒரு பிரிவிற்கு வழங்கியதோடு மட்டுமின்றி மீதி இருக்கக்கூடிய பதினஞ்சு சதவீதத்திலும் முன்னுரிமை அடிப்படையில் அவர்களுக்கு தொடர்ந்து இந்த மக்களுக்கான இடஒதுக்கீட்டையும் எடுத்து கொடுத்து வருகிறார்கள். இதன் காரணமாக கடந்த பதினஞ்சு வருடத்தில் ஏறக்குறைய இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட உயர் பணியிடங்களில் பட்டியல் பிரிவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஏறக்குறைய எழுபதுக்கு மேற்பட்ட சமுதாய மக்கள் ஒரு இடத்தில் கூட போட்டியிட முடியாத அவலம் இருக்கிறது. எனவே அந்த குறைபாட்டை நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தொடர்ந்து அனைத்து மாவட்டங்களிலும் கருத்தரங்குகளை ஏற்பாடு செய்து இன்று ஏழாவது நாளாக மதுரையிலே இந்த கருத்தரங்கம் நடைபெறுகிறது. வண்டிக்கு முன்னாடி குதிரையை வச்சு ஓட்டுறதுங்கிறது ஒன்று, குதிரைக்கு முன்னாடி வண்டியை கொண்டு போய் தள்ளணுங்கிறது இன்னொன்று. இப்போ இந்தியாவில் வந்து இந்த மாதிரி மறுவரையை பற்றி எந்த விதமான ஒரு சின்ன விஷயம் கூட எழலை. அது எப்போ எழுமுன்னா அந்த இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது அதை முடிவிட்டு அதுக்கு பிறகு இருபது இருபத்தஞ்சி வருஷங்கள் கழித்து தான் அது வந்து ஸ்டாக் ஆகும். இப்போது அந்த மறுவரையறை ஆணையம் ஒன்றே உருவாக்காத நிலையில் எதனுடைய அடிப்படையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து இது போன்ற ஒரு கருத்தை எட்டு தொகுதிகள் குறைக்கப்படும் என்ற ஒரு பீதியை கிளப்புகிறார்.
அது வேற ஒன்றும் இல்லை, அவர்களுக்கு வந்து இப்போ தமிழ்நாட்டில் வேறு எதையும் வைத்து அரசியல் செய்வதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்குகிறது. ஆன்டி இன்கம்பன்சி, ஆட்சிக்கு எதிராக மக்கள் மனநிலை வேகமாக அதிகரித்து வருகிறது. அதில் இருந்து திசை திருப்புவதற்காக ஏதோ மத்திய அரசு தமிழ்நாட்டினுடைய உரிமையை பறிப்பதை போன்ற ஒரு கருத்து உருவாக்கத்தை உருவாக்கி அதற்குள் எல்லாரையும் ஒன்றிணைத்து இதற்கு வந்து அவர்கள் மீண்டும் தலைமை தாங்கி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற நப்பாசையின் காரணமாகத்தான் அவர்கள் இந்த கருத்தை வெளியிட்டிருக்காங்க. தவிர இது உண்மைக்கும் அவர்கள் சொன்னதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. அது ஒருவேளை வந்து அந்த வர மறுவரை ஆணையம் உருவாக்கப்பட்டு அவர்கள் எதனுடைய அடிப்படையில் தொகுதிகள் பிரிக்கப் போகிறார்கள் என்பது சொல்லப்ப அவர்கள் தெரிவித்தால் அதில் தமிழ்நாட்டுக்கு ஒரு பாதிப்பு வரும் பட்சத்தில் அதில் வந்து அதை பற்றி நாம் ஆலோசிக்கலாம். அதுவும் திமுகவினுடைய தலைமையில் வந்து யாரும் போக மாட்டார்கள். ஏன்னா நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்து ஒரு வருஷம்தான் ஆச்சு. நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு என்ன வேலை? நீங்கள் நாடாளுமன்றத்தில் வலிந்து குரல் கொடுக்க வேண்டியது தானே. உங்கள் வேலையை நீங்கள் உங்கள் கடமையே விட்டு போட்டு நீங்கள் வந்து மீண்டும் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுவது எதற்காக? யாரை ஏமாற்றுவதற்காக?